இப்போ Biriyani கத்திரிக்காய் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வறுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூனு டேபிள் ஸ்பூன் மல்லாட்டை பயிர் போட்டு, ஏன்னா வறுத்த பயிர் லேசாக வறுத்தா போதும். கொஞ்சம் முந்திரி, ஒரு அரை ஸ்பூனு கசகசா, அதையும் சேர்த்து இது கூட வறுத்துக்கலாம். இதை ஆற வச்சு நம்ம பவுடராக நுணுக்கிக்கணும். ஜீரகம் அரை ஸ்பூனு, கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டு வெடிக்க விட்றேன். ஜீரகம் கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வந்துட்டு இப்போ 2 பச்சை மிளகாய் கீனி அதில் போட்டுக்க வேண்டியதுதான். ஒரு 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு சாந்து போடுறேன். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் போடுறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா இப்படி வதக்கணும். மசாலா தூள் எல்லா தூளும் போட்டாச்சு. நல்லா வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் வதக்கிடலாம். ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய தக்காளி, அதையும் இதில் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி கூட கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வதக்கிய கத்திரிக்காயும் எடுத்து இதில் கொட்டிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இது மூடி வைப்போம். இன்னும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுப்போம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கலாம். கிண்ணத்தை கழுவி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். இதில் உப்பு காரம் பார்த்துக்குங்க, நான் பார்த்துட்டேன். பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பொடியை எடுத்து கொட்டி கலக்கிடணும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மூடி கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். நல்லா கொதிச்சு வந்துட்டு பாருங்கள். இதில் எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு ஒரு கொதி வந்ததும் நம்ம நிறுத்திடலாம். நம்ம கத்திரிக்காய் வதக்கிறதுக்கு எண்ணெய் போட்டோமா தான், அதுக்கப்புறம் நான் எண்ணெய் ஊற்றலை. எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் வந்து மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். இதோட மூடி வச்சிடலாம், இறக்கிடலாம். மூடி இறக்கிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு எடுத்துக்கலாம். நாங்கள் வெஜிடபிள் சாதம் செஞ்சுருக்கோம், Biriyani. அதுக்காக இந்த கத்திரிக்காய் செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், வெஜிடபிள் Biriyani செஞ்சுருக்கிறோம். அதுக்கு இந்த கத்திரிக்காய் வச்சு தொட்டு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.